வணக்கம். இப்போ நம்ம வந்து வயல்வெளிக்கு வந்திருக்கோம். எதற்காக வந்திருக்கோம்னா நத்தை சேகரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏன்னா இந்த தை மாத கார்த்திகை தை மாத முடிவில் வந்து நமக்கு நத்தை அதிக அளவில் கிடைக்கும். இதுதான் அந்த நத்தை. வயல்வெளி ச சேறு சகதி உள்ள இடங்களில் இது நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. இந்த நத்தைக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு? ஏன்னா நத்தைக்கும் சித்த மருத்துவத்துக்கும் சில தொடர்பு உண்டு. ஏன்னா சித்த மருத்துவத்தில் வெறும் மூலிகை மட்டும் நாங்கள் பயன்படுத்துறது கிடையாது, நத்தையையும் பயன்படுத்துகிறோம். இந்த நத்தை ஓட்டை எடுத்து பற்பம்னு சொல்கிறோம். இதை வந்து பற்பம் சில மருந்து முறையில் பற்பம்னு ஒரு சித்த மருத்துவ முறை இருக்குது. அந்த பற்ப மருந்தாக இதை செய்து முடித்து அதை நோயாளிக்கு கொடுத்து வர மூல நோயிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். நண்பர்களே, மூல நோய் உள்ளவர்கள் இந்த நத்தை பற்பத்தை வாங்கி தினமும் நெய்யுடனோ வெண்ணெயுடனோ கலந்து உணவுக்கு பிறகு உண்டு வந்த உண்டு வர அந்த மூல நோயிலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி.